எம்ஜிஆருக்கும் நகைச்சுவை நடிகர் சந்திரபாபுவுக்கும் இடையே குலை பகாவலி படத்தில் இருந்தே நெருங்கிய நட்பு உண்டு. நடிகர் சந்திரபாபு ஒரு வெகுளியான வெள்ளந்தியான மனிதர். இருந்தாலும் முகத்திற்கு நேரே அவர் எவ்வளவு பெரிய ஆளாக இருந்தாலும் விமர்சித்து விடுவார். சந்திரபாபு மீது அளப்பரிய அன்பு கொண்டவர் எம்ஜிஆர் அவர்கள். எம்ஜிஆரின் படங்களில் சந்திரபாபுவும் கட்டாயம் இடம்பெறுவார். தனது சொந்த தயாரிப்பான நாடோடி மன்னன் படத்திலும் அவருக்கு எம்ஜிஆர் வாய்ப்பளித்தார். அப்படத்தில் முட்டைகளை குடித்துவிட்டு பிறகு வாயிலிருந்து கோழி குஞ்சை அவர் வெளியே எடுக்கும் காட்சியில் சிரிக்காதவர் இருக்க முடியாது. கோழி குஞ்சு தொண்டையை பிராண்டும் அபாயம் இருக்கிறது என்று எம்ஜிஆர் தடுத்தும் கேட்காமல் அந்த காட்சியில் பிடிவாதமாக அர்ப்பணிப்போடு நடித்தவர் சந்திரபாபு. சந்திரபாபுவை பொறுத்தவரை அலட்சியமும் அவருடைய நகைச்சுவை போலவே உடன் பிறந்தவை. எல்லாரையும் கிண்டல் செய்யக்கூடியவர். எம்ஜிஆரை பற்றியும் அவருடைய நடிப்பை பற்றியும் வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் கிண்டல் செய்வார் சந்திரபாபு. எம்ஜிஆரை பொறுத்தவரை யார் மீது அதிக அன்பு இருக்கிறதோ அவர்களுக்கு ஒரு படம் நடித்து கொடுப்பார். அப்படி சந்திரபாபுவுக்காக நடிக்க ஒப்புக்கொண்ட படம் தான் மாடி வீட்டு ஏழை. படத்தில் நடிக்க ஒப்புக்கொண்டாலும் எம்ஜிஆர் போட்ட கண்டிஷன் என்னவென்றால், நான் கடுமையான வேலைப்பளுவில் இருக்கிறேன், கொஞ்சம் பொறுமையாக இருங்க, நடித்து தருகிறேன் என்பதாகும். சந்திரபாபுவின் அவசரத்தால் பரணி ஸ்டுடியோவில் பூஜை போடப்பட்டு 2 நாட்கள் படப்பிடிப்பும் நடந்தது. எம்ஜிஆரை வைத்தே படம் எடுக்கும் போதும் அவரை பற்றிய விமர்சனங்களை சந்திரபாபு நிறுத்தவில்லை. அந்த நேரத்தில் எம்ஜிஆருக்கு பல படங்களின் படப்பிடிப்பு. உடனடியாக சந்திரபாபுவுக்கு கால்ஷீட் கொடுக்க முடியாத நிலை. கால்ஷீட் சம்பந்தமாக ஒரு படப்பிடிப்பில் இருந்த எம்ஜிஆரிடமே கேட்டார் சந்திரபாபு. கால்ஷீட் விவகாரங்களை பார்த்து கொள்ளும் தனது அண்ணன் சக்கரபாணியை பார்க்குமாறு எம்ஜிஆர் சொன்னார். எளிதில் உணர்ச்சி வசப்படக்கூடிய சந்திரபாபு எம்ஜிஆரின் கால்ஷீட் தொடர்பாக சக்கரபாணியை சந்திக்க சென்றார். அவரிடம் பேசும்போது இருவருக்கும் இடையே வார்த்தைகள் தடித்தன. நிலைமை மோசமானது. ஒரு கட்டத்தில் சக்கரபாணியை அடிக்க நாற்காலியை தூக்கிவிட்டார் சந்திரபாபு. அதோடு படமும் நின்று போனது. அதன் பின் சந்திரபாபு கஷ்டத்தை பொறுக்காத எம்ஜிஆர் பறக்கும் பாவை, கண்ணன் என் காதலன், தனது சொந்த படமான அடிமை பெண் ஆகிய படங்களில் சந்திரபாபுவுக்கு நடிக்க வாய்ப்பு அளித்தார். அடிமை பெண் படத்தில் அவருக்கு கணிசமான தொகையையும் ஊதியமாக அளித்தார். எம்ஜிஆர் சொந்த படமான நாடோடி மன்னனில் அவருக்கு ஒரு வசனம் எழுதியிருப்பார் கவியரசு கண்ணதாசன். என்னை நம்பாமல் கெட்டவர்கள் அதிகம், நம்பி கெட்டவர்கள் இன்று வரை இல்லை. இந்த வரிகள் எம்ஜிஆருக்கு எப்போதுமே பொருந்தும்.